நீ தினமும் இதே மாதிரி பொங்க பொங்க பால் சாமி கூட வச்சிருக்கல அத போய் எச்சி பண்ண பாக்குறியே சாமி கும்பற வரைக்கும் பல்ல படக்கூடாது சாப்பிட்டா என்னம்மா தப்பு என்ன தப்பா சாமி கண்ணை பூட்டிருந்தி சாமிக்கு தெரியாம சாவாயன்ல மறைச்சு பல்ல படாம முழுங்கிடுறமா படாதடி ஐயோ உனக்கு அப்பா பொத்தி பொத்தி வளக்குறாக நீயும் இந்த உங்க அப்பா மாப்பிள்ள மாப்பிள்ளை போற இடத்துல மாதிரி இறக்க மறக்கா பேசுனேன் வளப்பு சரியில்லைன்னு அங்க இருக்க அவளுங்க என்ன கறிச்சு கொட்டு வாழுங்க அண்ணனை எழுப்பு யூ அண்ணனை எழுப்புரியும் பவளுமா வேலை தேடி அழிச்சு போய் படுத்து கிடக்குறான்

பூஜை பூவாயம் நம்ம பரம்பரையில மூணு தலைமுறையா பொட்டப்பள்ளிகளே தங்கிறது இல்லை அதனால பூவாயம் கன்னி பூஜை பண்றோமா திங்கிறது அப்பா எலுமிச்சம்பழமும் கருகமணி கன்னி புண்ணுங்க அவங்களை தெய்வமா நினைச்சு எலுமிச்சம்பழமும் கருதமணியும் வச்சு படைப்பாங்க

சும்மா கரிச்சுட்டு இருக்கீங்க பாவம் இப்பதான் ஊத்தி வச்ச கருப்பட்டி வட்டு மாதிரி இருக்கான் நீங்களும் வரம மகளும் எடுத்துக்கங்க அதுங்க ரெண்டுத்தையும் பாத்தியா நல்ல வெள்ளை உழுவ மாதிரி சரி சரி பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணது போதும் இன்னைக்கு நாள் நடுக வயலுக்கு சீக்கிரமா கிளம்புங்க நீ வாரம் என்னக்கா பனியாரு பணியாரம் இவ்வளவு எனக்கா உனக்கு அம்மா கொடுப்பாங்க இத போய் அங்க குடு என்னடா சித்தா என்ன மாட்டை ஏமாத்தி பாட்டு பாடியா பால் கறக்குற பண்ணபுரத்துக்கார மாட்டுக்கும் ஒரு ரசனை உண்டு தான் பாட்டுக்கு பால் கறக்குது நமக்கு தான் எந்த ரசனை இல்லையே ஏய் பாட்டுக்கு மாடு வேணா ஏமாறலாம்டா மனுஷன் ஏமாற மாட்டான் அப்படி சொல்லாதீங்க மாடு சாமி மாதிரி இந்த மாடு சாமியும் மாடு என்னைக்குமே சாமி தான் நம்மள பெத்த ஆட்டாளுக்கு ரெண்டு மாறு ஆனா பசுக்கு நாலு மாறு ஏன் போய் மாட்டு ஆஸ்பத்திரி கேள்றா கிருக்க இந்த நக்கலா பேசுறானே வேணாம்ங்கிறது

நீங்க பெரிய ஜோசியக்காருடைய மாவன் ஜோசியர் இல்லங்க பண்ணையாருங்க பண்ணையர் மாணா இருந்தாலும் உழைச்சு சம்பாதிக்க முடியல ஆமா வேற எங்கயாவது இதுக்கு முன்னால வேலை பாத்துருக்கீங்களா எந்த இடத்துல வேலை பாத்திருக்கேன் முதல்ல ரைஸ் மில்ல வேலை சேர்ந்தேன் முதலாளி முறையோட வேலை கத்து தர முடியும் குளிச்சு போனாருங்க அதாங்க முறை இதுதான் பெல்ட் இதுதான் சுட்சி இந்த சுவிச்ச போட்டா மாவரைக்கும்னு சொன்னாரு நான் சுவிச்ச போட்டேங்க அன்னைக்கே வேலை போச்சுங்க என்னங்க என்னங்கது

பால் வந்துருச்சு பால் வந்துருச்சு பால் வந்துருச்சு பால் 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 வந்துருச்சு வந்துருச்சு எல்லாம் ரெடியா இருக்கு உடனே டீய போட்டுற வேண்டியதுதான் வெள்ளி மலை சாரலில வீட்டிற்கும் வேலா வர அச்சதிக்கு பால் வாங்கிட்டு விளை நேரமா என்னையா கேள்வி கேட்கற இந்த டீக்கடை முதலாளி ராஜாங்க நான் நான் பக்கத்து ஊர்ல போய் பால் வாங்கிட்டு வரேன் நீங்க எல்லாம் கடனுக்கு சாப்பிடுற பயிலுக்கு தானே செய்யுங்களா வேலையை

இல்லை நீயே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டியா கூப்பிட்டா நான் வரமாட்டேன் நகன் தூக்கரா நக்தூக்கா சின்ன வயசுல இருந்து உனக்கு எண்ணெய் தேய்ச்சு விட்ட கைடா இது கை ரொம்ப நீளமா எண்ணெய் இல்லாத அதிசயமா இவனா தேய்ச்சிக்கிறான் எடுத்த எடுப்புல எண்ணெய் எடுத்து முதுகுல விட்டுக்கிறான் தலையில விட்டாதான்டா சூடு குறையும் சின்ன வயசுல இருந்து சோறு போட்ட கைடாயுது தலைசி விட்டு டவுசர் போட்ட கைடாயுது ஏண்டா நான் பாட்டு கிழம புலம்பிட்டே இருக்கிற பேசாம இருக்கிறியா ஏதாவது தப்பா பேசிட்டா அழுகிற இல்லீங்க என்னை பேத்தாத்தூட இருந்துட்டா கூட எனக்கு இத்தனை வயசுக்குற என்ன தச்சு விட்டுக்க மாட்டாங்க அது நினைச்சு அழுதுட்ட கடவுள் எனக்கு ஒரு புள்ளையே கொடுக்கல அந்த குறைய மீதாண்டா தீர்த்து வச்சு நமக்குள்ள இருக்கிற பாசம் என்ன இல்லைடா வழி போக நல்லா மூடிக்கா